தப்பா யாரையும் பார்க்காத. குல்லில் முஃமினீன யகுது மின் அப்சாரிஹிம், நபியே மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தம்முடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். குல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, நபியே மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், அவர்களும் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும். தேவை ஏற்பட்டா பார்க்கிறது வேற, குறு குருன்னு பார்க்கிறது, இச்சையோடு பார்ப்பது, தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது ஒழுக்க கேட்டிற்கு அழைத்து செல்லும் என்று நமக்கு மார்க்கத்திலே கட்டாயப்படுத்தப்படுகிறது. இப்படியான அறிவுரை நமக்கு முன்வைக்கப்படுகிறது. பாதியில நிற்கும் போதே பிற பெண்களை பிற ஆண்களை தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாதுன்னா, இன்னைக்கு செல்போன்ல, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல என்ன நடக்குது? பல இளம் வயது ஆண்கள் பெண்கள் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறாங்களே, ஸ்மார்ட் போன் இல்லாத எந்த ஆணாவது இருக்கிறானா? நெட்டு வசதி இல்லாத எந்த இளைஞனாவது இளம் பெண்ணாவது இருக்கிறார்களா? ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இல்லாம யாரும் இருக்கிறாங்களா? பேங்க்ல கூட அக்கௌண்ட் இல்லாம இருக்கும், ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் இல்லாம இருக்காது. எல்லாருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்ல நூற்றுக்கணக்கான நண்பர்கள் இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் ஆயிரக்கணக்கான நண்பர்களை வச்சிருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுப்பா? எனக்கு ஐயாயிரம் ஃப்ரெண்ட்ஸு. எதுல? ஃபேஸ்புக்கில். நிஜத்துல நிஜத்துல பக்கத்துல வீட்டுக்காரன கூட தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரன் வந்தான்னு வைங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், ஆனா மூதேவி உன் பக்கத்து வீட்டுல தானே நான் இருக்கிறேன், எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான். வெளியே வரும்போதும் சரி, வீட்டுக்குள்ள போகும்போதும் செல்போன் பார்த்துக்கிட்டே போனா எப்படி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க தெரிவாங்க? அந்த செல்போன்ல இஷ்டத்திற்கு சகட்டு மணிக்கு பார்வையை இவர்கள் இஷ்டத்திற்கு பார்த்து கொண்டிருப்பார்களே, ஆனால் இந்த காட்சியை தான் பார்க்க வேண்டும், இந்த காட்சியை பார்க்க கூடாது என்கிற வரையறை உண்டால் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகளை பேணித்தான் ஒவ்வொரு இளைஞர்களும் இளம் பெண்களும் செல்போன்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? யோசிச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் அவர்கள் உருவாக்கிய இளைய சமூகம் எங்கே, நம்முடைய இளைய சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம சிந்தித்து பார்க்கணும். செல்போனை ஒட்டி பல்வேறு விதமான தொடர்புகள் ஏற்படுத்தப்படுகிறது என்றால் அதில் உள்ள ஆபத்துகள் ஒரு புறம் என்றால், இன்னொரு புறத்திலே போதைப் பொருட்களுக்கு அடிமையாகக்கூடிய பழக்கம்.